தமிழகத்தில் மணல் குவாரி முறைகேடு விவகாரத்தில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகாத ஆட்சியர்கள் ஆஜராக வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
மணல் குவாரி முறைகேடுகள் விவகாரத்தில் வந்து அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராக அந்த ஆட்சியர்களுக்கு உச்சநீதிமன்றமானது தற்பொழுது கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. இது போன்று நடவடிக்கை உச்சநீதிமன்ற உத்தரவை பின்பற்றாமல் இருப்பது ஏற்புடையதல்ல, அது வந்து இதற்காக விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு எச்சரிக்கையினை விடுத்திருக்கின்றது. ஸோ அதான் வழக்கை பொறுத்தவரையில் தமிழகத்தில் மணல் குவாரிகளில் முறைகேடுகள் நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்தான் பல்வேறு மணல் குவாரி அதிபர்களுடைய வீடுகளில் அமலாக்கத்துறை கடந்த ஆண்டு சோதனையிட்டது. இந்த நிலையில் மணல் குவாரி விவகாரத்தில் திருச்சி, தஞ்சாவூர், கரூர், அரியலூர், வேலூர் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் சில அதிகாரிகள் விசாரணைக்கு ஆஜராகுமாறு அமலாக்கத்துறையானது சம்மன் அனுப்பியிருந்தது. இந்த சம்மனை எதிர்த்து மாவட்ட ஆட்சியர்களோடு தமிழக அரசும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அதில் வந்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு அனுப்பப்பட்ட சம்மனுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து அமலாக்கத்துறை சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை வந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றம் விசாரித்திருந்தது. அப்பொழுது விசாரணை மேற்கொண்ட உச்சநீதிமன்றமானது தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பியிருந்தது. தமிழக அரசு எப்படி இந்த விஷயத்தை மனு தாக்கல் செய்யலாம், எந்த சட்டத்தின் கீழ் தமிழக அரசு மனு தாக்கல் செய்வது, மாநில அரசு இது என்ன ஆர்வமாக இருக்கின்றது, அத்தகைய மனுக்களை மாநில அரசு எப்படி தாக்கல் செய்யலாம், மாவட்ட ஆட்சியர்கள் தனிப்பட்ட முறையில் மனு தாக்கல் செய்யலாம், அரசு ஏன் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என அடுக்கடுக்கான கேள்வியை தமிழக அரசுக்கு எழுப்பினார்கள். ஸோ இது போன்ற விவகாரத்தில் தான் பதிலளிக்குமாறும் உச்சநீதிமன்றமானது உத்தரவிட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் தான் உச்சநீதிமன்றம் அந்த ஆட்சியர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் அமலாக்கத்துறை விசாரணைக்காக நேரில் ஆஜராக வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அதிரடியாக 27/2 அன்று உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஸோ இந்த சூழ்நிலையில் தான் அவர்கள் நேரில் ஆஜராகுமாறு அமலாக்கத்துறை அவர்களுக்கு சம்மன் அனுப்பியிருந்தது. ஆனால் இது போன்ற சூழலில் அவர்கள் தற்பொழுது ஆஜராகவில்லை. தற்பொழுது தேர்தல் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் அந்த தேர்தல் பணிகளில் ஈடுபட்டிருப்பதால் அவர்கள் ஆஜராகவில்லை என அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது உச்சநீதிமன்றத்தில். ஆனால் நீதிபதிகள் தாங்கள் அது அவர்கள் இவ்வாறு நேரில் ஆஜராகாமல் இருப்பது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கவில்லை என்று அவர்கள் நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் அந்த மாவட்ட ஆட்சியாளர்கள் நேரில் ஆஜராகி அந்த தரவுகளை தாக்கல் செய்யவில்லை என்றும் நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்தனர். இது போன்ற அணுகுமுறை அவர்களை சிக்கலில் தள்ளக்கூடும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான எச்சரிக்கையினை விதித்திருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழலில் தான் கண்டிப்பாக அவர்கள் நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்திருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அந்த ஆளுநர்களுக்கு தெரிவித்திருக்கின்றது. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி அவர்கள் நீதிமன்ற உத்தரவுகளை மதித்து நேரில் ஆஜராகி விளக்கம் அளித்திருக்க வேண்டும், எங்கள் உத்தரவுக்கு இணங்கியிருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்தது.
ஆண்டன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.